எழுபத்தி ஐந்து மாவட்ட செயலாளர்கள் கூண்டோடு ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவிக்க உள்ளதாக தகவல்கள் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. ஏனென்றால் அதிமுக தற்பொழுது மிகப்பெரிய அளவில் எடப்பாடி பழனிசாமியின் மோசமான நிலைமையில் இருப்பதால் அதிமுகவில் இருந்து முழுமையாக OPSிற்கு ஆதரவு தெரிவிக்க உள்ளதாக உடனடியான முடிவுகளை எடுத்திருப்பதாகவும் இரவோடு இரவாக நேற்றே ஓ பன்னீர்செல்வத்தை சந்தித்திருப்பதாகவும் தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் எந்த ஒரு வேட்பாளர்களையும் நிறுத்துவதற்கு மாவட்ட செயலாளர்களிடம் ஆலோசனை பெறாமல் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்தார். மேலும் அதிமுக தோல்வியடைந்தால் அதற்கு நிர்வாகிகள் தலைமையின் மீது விசுவாசம் இல்லாமல் கடமைக்குத்தான் வேலை செய்தார்கள் என்று எங்கள் மீது பழியை முன்கூட்டியே சுமத்திவிட்டார். இது நியாயமற்றது என்றும் தற்பொழுது நிர்வாகிகள் தங்களது கோபத்துடன் காரணத்தையும் கூறி அதிமுகவிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளையும் தெரிவித்ததோடு மட்டுமல்ல, ஜூன் நான்காம் தேதி அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி இருக்க மாட்டார் என்ற ஒரு அறிவிப்பையும் தற்பொழுது வெளியிட்டிருக்கிறார்கள். மேலும் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய புகழேந்தி அவர்களிடம் முன் அறிவிப்பை தெரிவித்து விட்டார்கள். ஏனென்றால் மக்களவை தேர்தல் நடக்கும் பொழுது பிரச்சாரத்திற்காக சென்ற மாவட்ட செயலாளர்கள் வேட்பாளர்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் பொழுது அவர்கள் செய்த நல்லது எதுவும் மக்களுக்கு தெரியவில்லை. இன்னார்தான் வேட்பாளரா என்ற ஒரு தகவலும் தற்பொழுது வரை மக்கள் மத்தியில் தெரியவில்லை. யாருக்கு ஓட்டுகளை செலுத்தியுள்ளனர் என்ற குழப்பமும் தற்பொழுது வரை அதிமுகவில் நீடித்து கொண்டுதான் இருக்கிறது. மேலும் நடந்து முடிந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்க்கும் விதமாக மாவட்ட செயலாளர்கள் தங்களது கருத்துக்களையும் பதிவு செய்தனர். ஜோசியத்தை நம்பி வேட்பாளர்களை நிறுத்தி மிகப்பெரிய தவறை செய்துவிட்டீர்கள். புதிய வேட்பாளர்களை நிறுத்தினால் நிச்சயமாக பாதிப்பு கிடையாது. ஆனால் அதிமுகவில் அவர்களது பங்களிப்பு எப்படி இருந்தது? ஒன்லி ஒன் பணத்தை மட்டும் எடப்பாடி பழனிசாமி பார்த்துவிட்டு வேட்பாளரை நிறுத்தியதுதான் மிகப்பெரிய ஒரு தவறாக மாறிவிட்டது என்றும் எடப்பாடி பழனிசாமி அணியிலிருந்து விலகிய மாவட்ட செயலாளர்கள் தற்பொழுது கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். இது மட்டுமல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு தலைமறைவாகத்தான் போகிவிடுவார் என்ற அறிவிப்பையும் தற்பொழுது சில மாவட்ட நிர்வாகிகள் கூறியுள்ளார்கள். காரணம், கேரளாவிற்கு செல்லும்போது கூட எங்களிடம் அறிவிப்பை வெளியிடாமல், ஏன் கட்சிகளுக்குள்ளே அறிவிப்பை விடாமல், பாதுகாப்பு செல்லக்கூடிய அதிகாரிகளையும் கூட்டி செல்லாமல் தனியாகத்தான் எடப்பாடி பழனிசாமி கேரளாவிற்கு சென்றார் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இது நிச்சயமாக அதிமுகவிற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்கின்ற மிகப்பெரிய துரோகம்தான் என்றும் கூறியுள்ளது. சரியா தவறா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.